அவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்னர் இந்த என்னிடம் இத்தனை ஃபைல்கள் இருக்கிறது, இவ்வளவு ஃபைல்கள் சுண்டி சுண்டி இழுப்பேன், ஒவ்வொருத்தரையும் உள்ளே போடுவேன் என்று சொன்ன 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 அந்த ஒரு போக்கிலே இப்போது பதவியும் இருக்கின்றது, அந்த அதிகாரமும் இருக்கின்றது. சுண்டி சுண்டி இப்போது அத்தனையும் வெளியே எடுக்க முடியும். ஆனால் ஒன்று கூட வெளியிலே வந்ததாக தெரியவில்லை. ஆகவே பொதுமக்கள் மத்தியிலே இந்த பிரச்சனை, அதாவது பொதுமக்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள். இவர்களும் பத்தோடு பதினொன்று தான் பதினொன்றாகத்தான் போவார்களா என்ற அளவுக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். ஆஹ் முழுமையாக என்னுடைய விமர்சனம் என்ற அடிப்படையில் நான் முன்வைக்க முன்வைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் இது இன்னும் அவர்களுக்கு காலம் இருக்கிறது. இப்போது தொடங்கினால் கூட அவர்களால் இதனை செயற்படுத்த முடியும். ஆனால் அவர்கள் இந்த பொருளாதாரத்தை அல்லது ஐஎம்எஃப்னுடைய அந்த உள்வாங்கலை, அதனுடைய பிரசன்னத்தை குறைத்து மதிப்பிட்டிருக்கார்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இவர்கள் நினைத்தது போல் அல்ல விவகாரங்கள் மிக மிக அதாவது கடுமையான நிலையிலே இருக்கின்றன. இவற்றை அசைக்கக்கூடிய நிலைமையிலே அவர்கள் இல்லை என்றால் அதற்குரிய அந்த வல்லமையும் அவர்களுக்கு இல்லை, அந்த நிபுணத்துவமும் அவர்களுக்கு இல்லை. வெளியிலே இருக்கின்ற போது தங்களுக்கு நிபுணர் குழுவினுடைய ஆலோசனை இருக்கிறது, அந்த நிபுணர் இருக்கிறார், இந்த நிபுணர் இருக்கிறார் என்று சொன்னாலும் கூட அந்த நிபுணர்கள் யார் என்பது இப்போது எவருக்கும் தெரியாது. அங்கு கேட்டாலும் அதற்குரிய பதிலை பெறக்கூடிய நிலைமையிலே இல்லை என்றால் அந்த அந்த விதமான வெளிப்படைத்தன்மையுடன் இயங்குவதாக தெரியவில்லை. இது ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாட்டினுடைய பொருளாதாரத்தை இயக்கி செல்லுகின்றதற்கு நீங்கள் சொன்னது போல முன்னைய அதிகாரிகள் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அவர்களையும் இன்னும் வைத்துக் கொண்டுதான் இவர்கள் நாட்டை கொண்டு செல்லுகின்றார்கள் என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதே போல் அப்படி என்றால் இந்த விமர்சனங்கள் வலிதாகி வலிதற்றதாக போய்விட்டதா, அல்லது அவர்களை அந்த பதவியிலிருந்து அகற்றியதற்கு பிறகு விசாரணைகள் வருமா? இது போன்ற கேள்விகளை பொதுமக்கள் கேட்காமல் விடமாட்டார்கள். என்றால் இந்த விஷயங்கள், விவகாரங்கள் அவ்வளவு இலகுவானது அல்ல, இலகுவாக கடந்து போகக்கூடியது அல்ல. முன்னைய நாட்களை போல அல்ல. பொதுமக்கள் இவற்றை ஞாபகம் வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இளைய சம் சந்ததியினர் ஞாபகம் வைத்திருக்கின்றார்கள். அந்த முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த அநியாயங்கள், அவர்களுடைய அந்த தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகள், பொதுமக்களை வெகுவாக அந்த மோசமாக ஏமாற்றிய காரணத்தினாலே தான் இவர்கள் மீது ஒரு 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 அவர்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். அவர்கள் தான் சொல்லுவார்கள், அவர்களும் அப்படி இவர்களும் அப்படி, இன்னும் ஒரு புதிய குழுவினருக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த வாய்ப்பை வழங்கினார்கள். இவர்களும் அப்படித்தான் என்று சொன்னால் இனி பொதுமக்கள் என்ன செய்வது என்பதைத்தான் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கிறார்.